Title sponsor Srivarma's wellness, அனைத்து நோய்களுக்கும் ஆயுர்வேத மருத்துவம். Powered by Salem S S travels, exploring with us. Location partner Monolith research and training centre. Furniture partner Lavish furnitures. ஆயிரத்தி இருபத்தி ஐந்தை கடந்து இந்த வருடமாவது எங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கான உங்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திற்கான பொது பலன்களை தான் நம்ம பார்க்க போறோம். ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள், கன்னி ராசிக்கு இந்த புது வருடம் எப்படி அமைய இருக்கு?
ஆறாம் இடம் அப்படின்னாவே வெற்றின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து நோய் நொடி கடன் தொல்லையிலேருந்து வெற்றியை தான் நோக்கி போவாங்க. அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் ஒரு பாதி காலங்கள் தான் அவங்களால அனுபவிக்க முடியும். மீதி காலங்கள் கடனில் தான் அவங்க வந்து சிக்கிக்குவாங்க. கடனில் நிறைய சிக்கக்கூடிய ஒரு கிரகம் புதன் வலிமையாக இருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உச்சமாட்சியாக இருந்தாலும் அந்த கிரகத்துக்கு வந்து அது ஆறாம் இடம், காலபுருஷத்துக்கு ஆறாம் இடம். அப்போ ஆறுக்குடைய பாவத்தோடைய அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும். புதன் அமைப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிறு சிறு தொல்லைகள் இந்த வருஷம் வந்து ஒரு அந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு தொல்லைகள், நரம்பு சம்மந்தப்பட்டது, மறதிகள், நம்மளுக்கு ஏன் இப்படி பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு விஷயங்கள் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் இந்த வருடம் வந்து சித்திரை மாதம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் எந்த காரியங்களும் நீங்கள் செய்யணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மஞ்சள் பரப்பி அதில் தினம்தோறும் அத்தி வரத பெருமாள், அத்தி வரத அம்பாள், இது ரெண்டுல ஏதோ ஒன்று எழுதிக்கோங்க. அடுத்தது கண்ணகி தேவியே அப்படின்னு நீங்கள் எழுதிட்டு வாங்க. நாற்பத்தி எட்டு நாள் கழிச்சு அந்த மஞ்சளை நீங்கள் ஒரு பட்டு துணியில சுற்றி உங்களுடைய பூஜை அறையில வச்சு வழிபடும் போது உங்களுடைய கடன் கண்டிப்பாக தீர்றதுக்கு வழி இருக்கு. ஏதாவது நகைகள் அதிகமாக நீங்கள் வந்து பேங்க்ல வச்சு அதை மீட்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கு.
டாக்டர் மணி முருகேசன் ஐயா அவர்கள், மிக சிறப்பான கன்னி ராசிக்கு இந்த வருடம் எப்படி அமைய போகுது?
கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் வண்டி வாகனங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பயணங்களில் நம்ம வந்து ஜாலியாக பேசிட்டு போகிறது, ஹெட்ஃபோன் பாட்டு கேட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போதும் சரி, பயணங்களில் போகும்போதும் சரி, நம்மளுடைய உடைமைகளை பாதுகாப்பாக பார்த்துக்கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் கன்னி பெண்கள் விஷயம் பெண்கள் விஷயத்தில் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை அவங்கள பிரயோகப்படுத்துறது, அவங்கள வந்து மதிக்காத சில செயல்களை செய்கிறது, அவங்கள பற்றி தவறாக சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. பெண்களுக்கு உண்டான மரியாதையை சரியாக கொடுக்குறதும், அதே மாதிரி பெற்றோர் பெரியவர்களை மதித்து அவருடைய பாதங்களை வணங்கி உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போகிறதும் வந்து மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். அதே சமயத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் கூட நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக தான் கையாளக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஏன்னா எல்லா காலகட்டங்கள்லையும் வந்து மிகப்பெரிய அனுபவங்களை பெற்று தான் நீங்கள் வந்திருப்பீங்க. இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அதையும் தாண்டி ஒரு சில சிக்கல்களை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். தினந்தோறும் வந்து நம்ம எழுந்ததுமே முதல் வழிபா முதல் வேலையாக இறைவனை வழிபாடு செஞ்சுட்டு நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே என் செயலெல்லாம் எல்லாமே இறைவன் செயல் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் பயணம் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் சுமூகமாக வாழ்க்கையை கொண்டு போகலாம். தேவையில்லாத விஷயங்களை, பெண்களை பற்றி தவறான விஷயங்களை நீங்கள் யதார்த்தமாக சின்ன விஷயமா சொன்னால் கூட அது தேவையில்லாத மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் வந்து வாழ்க்கையில் பெரிய சிக்கல்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும் இருக்கிறது.
மிக்க மகிழ்ச்சி.
டாக்டர் முகுந்தன் முரளி ஐயா, நீங்க சொல்லுங்க, கன்னி ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி அமைய இருக்கு?
முன்கூட்டியே எதையும் திட்டமிட்டு வெற்றி கொள்ளக்கூடிய கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டுகள் பொறுத்த வரைக்கும் உங்கள் கூட இருக்கிறவனால தான் பல வகையான தொந்தரவுகள், பிரச்சனைகள், மன உளைச்சல், சங்கடங்கள்லாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளை அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஆனால் இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிகழ்வாகட்டும், பொதுக்காரிய நிகழ்வுகளாகட்டும், அரசியல் இருப்பவர்களாகட்டும், இந்த மாரி நபர்கள் இருக்கிறவங்க எல்லாமே சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்கு பல வகையான போராட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இந்த வாக்குறுதி கொடுக்கறது, ஜாமீன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கம்ப்யூட்டர் துறையில் இருப்பவர்கள், விவசாய துறையில் இருப்பவர்கள், அதே நேரத்தில் மல்லிக்கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, பேக்கரி, ஹோட்டல் இந்த மாதிரி தொழில் செய்து கொண்டு இருப்பவர்கள்லாம் வந்து புதுமையான ஒரு திட்டமிடுதல் மூலமாக தான் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். அப்போ இந்த நேரத்தில் இதை நம்ம செஞ்சு ஆக வேண்டும். அப்போ ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறவங்க, படிக்கக்கூடிய நபர்கள், காலேஜ் போகக்கூடிய நபர்களுக்கு இது எல்லாமே முன்கூட்டி திட்டமிடுதல் மூலமாக மட்டும்தான் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பல வகை நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் அதிக அலைச்சலை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்களாலையும் உறவினராலையும் பல சங்கடமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்குது. ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் தன்னுடைய பார்வையினால செலுத்துகின்ற காரணத்தினால யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்றது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பகற்ற தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில சில நிகழ்வுகள் நடக்கிறதுனால பயத்தையும் பதட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இந்த பதட்டத்திலையும் பயத்தில இருந்தெல்லாம் மேன்மை ஏற்படுத்தி கொடுக்கிறது உங்களோட மனோதைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களோட குலதெய்வ வழிபாடு, இதன் மூலமா பல வகையான நன்மைகள், முன்னேற்றங்களை, வளர்ச்சிகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால முன்கூட்டியே திட்டமிடுதல் வந்து இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பான ஒரு ஆண்டாக அமையும்.
மிக சிறப்பு. ஷெல்லி ஐயா, இந்த ஆங்கில புத்தாண்டு கன்னி ராசிக்கு எப்படி அமைய இருக்கு?
கன்னிராசிக்காரர்களுக்கு கோவிந்தா ஆகாமல் இருக்க வேண்டும் என்றால் கோவிந்தாவை பிடித்து கொள்ள வேண்டும். ஸோ பெருமாள் வழிபாடு உங்கள் வாழ்க்கையை பெரிய அளவுக்கு மாற்றத்தை தரும். அலர்ஜி தான், அலர்ஜி, விட்டமின் டெஃபிஷியன்சி, மன அழுத்தம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். பிள்ளைகள் விஷயம் அற்புதமான ஏற்றம் கிடைப்படும். குடும்பத்தில் புது வரவுகளுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் தீரும். கன்னிக்கு மனக்குழப்பங்களும் பதட்டமும் தீரும். தைரியமாக இனிமேல் எல்லாத்தையும் சமாளிக்கலாம் என்ற திமிரு ஏற்படும். ஏற்கனவே கன்னியாராசிக்காரர்கள் கொஞ்சம் திமிர் அதிகமாக இருக்கும். இந்த சமயத்தில் அற்புதமான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். திருமணத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். திருமணத்தில் தடைகள் தீரும். திருமணம் ஏற்கனவே ஆகி டைவர்ஸ் ஆகி இல்லை குடும்பத்திலிருந்து மறுமணம் இருந்தவர்களுக்கெல்லாம் திருப்பி ஒரு திருமண பிராப்தங்கள் கைகூடுவது ம கண்டிப்பாக பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஈவன்தோ ஏழாம் இடத்தில் சனி இருந்தாலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுத்தரும். ஆக உன் குடும்பத்தில் அனுகூலங்கள் காணப்படும். குருவின் பார்வை வருவதனால் லாபங்கள் ஏற்படும். அஸ் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். சனிக்கு குரு பார்வை கிடைப்பது.
அதனால் குடும்பம் கடகடகட என்று டெவலப் ஆகிறது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முதலீடுகளுக்கு குறைவில்லாத அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் கன்னியாராசிக்காரர்களுக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கன்னியாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கடல் கடந்த தொழில், உத்தியோகம், வியாபாரம், பழைய கடன்கள் பைசல் செய்வது, எதிரிகளை வெற்றி கொள்வது என்று யோக பலன்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பொதுவான பலன்களை நம்ம பார்க்க போறோம். கல்வி, விவசாயம், அரசியல், விஞ்ஞானம், இப்படி பல துறைகள்ல குறிப்பா தங்கம், வெள்ளி முதலீடு, தொழில், இது மாதிரி பொதுவான பலன்களை நம்ம யதார்த்த ஜோதிடர் செல்வி ஐயா அவர்கள் இப்ப நமக்காக சொல்ல
ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கிரக சூழ்நிலைகளில் பெரிய சூழ்நிலை மீனத்தில் சனி இருப்பதும், ராகு கும்பத்தில் இருப்பதும், கேது சிம்மத்தில் இருப்பதும் இந்த ஆண்டு முழுவதும் இருந்தாலும் நடுவில் குரு வந்து உச்சம் பெறுகிறார். குரு உச்சம் பெறக்கூடிய காலகட்டத்தில் குரு வீட்டை பார்க்கிறார். எனவே இப்போ தங்க விலையெல்லாம் திடீர்னு குறைஞ்சு கிரிஞ்சு இருந்தாலும் அந்த தங்கத்தில் போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளியில் வந்து நீங்கள் போடுறதோட தங்கத்தில் வந்து கொஞ்சம் அதிகமாக போடுங்க, வெள்ளியில் ஓரளவு போடுங்க. அதே சமயம் நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் கண்டிப்பாக ஏறும். அஞ்சு லட்சத்துக்கு, பத்து லட்சத்துக்கு, ரெண்டு லட்சத்துக்கு கூட கிடைக்கும் சில இடங்களில். அதெல்லாம் வாங்கி கொள்ளுங்கள். வறட்சியான பூமிகள் டெவலப் ஆகக்கூடிய காலகட்டம். இந்த வறட்சி பூமிகள்லாம் இனி வந்து வசந்தத்தை பெறும். அறுபது ஆண்டு காலத்துக்கு மேல் வர வறட்சியாக இருக்கிறது. நூறு ஆண்டு காலமாக பஞ்சம் விரித்தாடக்கூடிய இடமெல்லாம் டெவலப் ஆகும். நோட் பண்ணி வைத்துக்கொள்ளும். உலகத்தில் வெளிநாடுகளில் வேலை செய்பவர்களெல்லாம் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். வேலை வாய்ப்புகள் என்றைக்கு வேணுமானாலும் காலியாகிட்டு வீட்டுக்கு கிளம்ப சொல்வார்கள், உடனடியாக வெளியேற சொல்வார்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கும் யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு காணப்படும். எனவே கடகராசியில் இருப்பவர்கள் அரசியலில் விஜய் வந்திருக்கிறார். அவர் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஓட்டு சதவீதத்தை மக்களிடத்தில் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அவருடைய ஓட்டு சதவீதத்தால் கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் ஏற்படும். இதெல்லாம் வந்து புரட்சிகரமான மாற்றங்களாக காணப்படும். தமிழ்நாடு பல வருடங்களுக்கு பிறகு இந்த கூட்டணி ஆட்சி வந்து யார் ஜெயித்தாலும் கூட்டணி என்ற நிலைமைக்கு வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். நான் ஒரு அரசியல் கட்சியில் இருப்பதனால் இப்பொழுதே வந்து இவர்கள் ஜெயிப்பார்கள் அவர்கள் ஜெயிப்பார்கள் என்று சொல்வது தவறாகிவிடும். ஏனென்றால் குரு வக்கரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம்.
நம்மளுடைய பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள்.
இப்போ ஒவ்வொரு வருஷமும் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் வந்து சரி விகிதத்தில் இருக்கும். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்றங்கள் அதிகமாக இருக்கு. பண தட்டுப்பாடுகள் குறைந்து ஒரு பண ஏற்றம் எல்லாருடைய மக்கள் இடத்துலையும் வந்து பணங்கள் கொஞ்சம் நல்லா ஒரு புழங்கக்கூடியது, கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடியதெல்லாம் இருக்கு. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவம் அப்படிங்கக்கூடிய ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருத்தரும் ஒரு மருத்துவத்தில் வந்து சிக்கிக்குவீங்க. அதனால உடல்ல வந்து நல்ல ஒரு ஆரோக்கியம் தேவை, உடலை கவனம். அந்த கவனக்குறைவினால் கண்டிப்பாக நீங்கள் சில விஷயத்துல வந்து எல்லா ராசினருமே கண்டிப்பாக நீங்கள் சிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்தது விவசாயமும் பேங்க் சம்மந்தப்பட்டது. இப்போ பேங்க்ல இருக்கக்கூடியதவங்களாம் நாங்கள் என்ன எக்ஸாம் எழுதினாலும் அதில் நாங்கள் பாஸ் ஆகலை, அடுத்த கட்டத்துக்கு உயர்வுக்கு போகலைன்னு சொல்றவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த சித்திரை மாசத்துக்கு அப்புறமா புது கணக்கு மாதிரி ஒரு புது உயர்வு உங்களுக்கு நிச்சயம் உண்டு. சில வழிபாடுகள், உங்க குலதெய்வத்தை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. நீங்க எந்த தெய்வத்தை நீங்க கும்பிடுறீங்களோ இல்லையோ, உங்களுடைய குலதெய்வமும் அருகாமையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம் தான் உங்களுடைய பலம்.
நன்றிமா. தாந்திரிக சக்கரவர்த்தி டாக்டர் மணி முருகேசன் ஐயா அவர்கள் வியாழக்கிழமை மார்கழி பதினேழு தொடங்கக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டிற்கான பொதுவான பலன்கள் சொல்லுங்களேன்.
பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே மிகப்பெரிய யோகமாக இருந்தாலும் கூட இந்த மேச ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் உடல் ஆரோக்கியத்தை அவங்க கவனமாக பார்த்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். அதே சமயத்தில் நீங்கள் வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருக்கிறதும், எதிர்பாலினங்களால் வரக்கூடிய நட்புகள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். அதே சமயத்தில் எல்லா இடங்கள்லையும் தேவையில்லாத முதலீடுகளை போடுறதை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இயற்கையை வந்து இயற்கையால் ஏற்படக்கூடிய சீற்றங்களுக்கு தகுந்தாற் போல் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா மழை அதிகமாக இருக்குது, காற்றினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது, அது வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. இதற்கு தகுந்தாற் போல் இயற்கையை வந்து நம்ம எந்த அளவுக்கு இப்போ சரியான முறையில் பராமரிச்சுட்டு போகிறோமோ அந்த அளவுக்கு வந்து இயற்கை நமக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதனால் வந்து எல்லா காலகட்டங்களையும் நம்மளுடைய சூழலுக்கு தகுந்தாற் போல் நம்மளை தயாராக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இறை வழிபாட்டின் மூலமாக, உடல் ஆரோக்கியத்தை பேணுவதன் மூலமாகவும் எல்லா விதமான வெற்றிகளையும் ரொம்ப எளிமையான முறையில் நம்ம அடைஞ்சிக்கலாம்.
நல்வாழ்த்து ஜோதிடர் டாக்டர் முகுந்தன் முரளி ஐயா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திற்கான பொது பலன்களை இப்ப நமக்காக சொல்ல போறாரு. சார்,
பொதுவா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து மக்களிடத்துல அதிகமாக பேசக்கூடிய ஒரு பொருளாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து தங்கம், வெள்ளி. இது ரெண்டுமே விலை உயர்வுகள் அதி அடிக்கடி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல், வரலாற்று சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு வெள்ளிக்கும் தங்கத்துக்கும் உண்டு. அதுவும் குறிப்பா நம்ம வெள்ளியெல்லாம் இவ்வளவு வருமானம் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அதெல்லாம் தாண்டி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த நேரத்துல உருவாகும். அதே நேரத்துல இந்த தங்கம் வெள்ளி மட்டும் இல்ல, பெட்ரோல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில வரிகள்லாம் குறைக்கப்பட்டு அதோட விலைகளும் குறைப்பதற்கான வாய்ப்பு சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும்.